கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கான கிரக அமைப்புகள்: ராசிஸ்தானத்தில் சனியும் சுக்கிரனும், குடும்பஸ்தானத்தில் ராகுவும், சுகஸ்தானத்தில் குருவும், புத்திரஸ்தானத்தில் செவ்வாயும், அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும், லாபஸ்தானத்தில் சந்திரனும், போகஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கான பலன்கள். இந்த வாரம் குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். விலை உயர்ந்த பொருட்களின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். கலை பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் குழப்பம் அதிகமாகும். தொழில் ரீதியான முதலீடுகள் மேம்படும். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. உறவினர்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதன் மூலம் நெருக்கடிகள் குறையும். சுபகாரிய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகி முன்னேற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள் நீங்கி லாபம் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்கள் அனைவரும் ராகவேந்திரரை வழிபட மனத்தெளிவுகள் ஏற்படும்.